Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம இன்றைக்கி அந்த சைக்கிள் ரிக்ஷானுடைய நெக்ஸ்ட்டு போர்ஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னமாக எல்லாருக்கும் ஒரு சின்ன டீட்டெயில். இந்த இது எப்படி போடுறதுன்ற போல் சில பேர் டவுட்டு டவுட்டுக்கிட்டு இருந்தாங்கம்மா. இப்போ இதை பின்பக்கம் இருக்கிறதுல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இல்லைங்களா? இதுக்கு ஈக்குவலாக இன்னொரு ரோ இப்படி வருதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழு மணியில் கோத்து கோத்து தான் இதோ இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு உயரம் போடுறோம். சரிங்களா? அதே போலயே இந்த பக்கம் உள் லைனில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு போட்டு அஞ்சு உயரம் போடுறோம். அதை போட்டு அதே போலயே இந்த பக்கம் இந்த எட்ஜில் இருக்கிற ஏழு போட்டு ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம் அட்டை வச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இதோ பாருங்கள், இந்த உள்பக்கம் இருக்குது இல்லையா, உள்ளே கொடுத்தோம் இல்லையா, அதிலிருந்து இந்த உள்ளே கொடுத்த வரைக்கும் கோத்து கோத்து போட்டு வரோம். எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு உயரம் போடுறோம். ஒன்று கருப்பு வந்துடுது, நாலு ஆரஞ்சு வரும். எப்படி போடுறோம் சரிங்களா? இந்த வெளியில் போட்டால் போலேயே இந்த உள்ளுக்குள்ளே நம்ம போடுறோம் இந்த ரோ. இது எப்படி இங்கே வரும் இங்கே வரும்னா, இதுக்கு எப்படி இந்த ரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்ததோ, உள்ளே போட்டிருக்கிறோம்ல இதை இந்த இது இதில் இந்த பக்கம் வெளியில் ஏதோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வருதுல்ல, அதே போல் இங்கே வரும் தானே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த அஞ்சுத்துக்கு ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு எப்படி இந்த வெளியில் ஏதோ இப்படி ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறோம் இல்லையா? முதல்ல ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் கருப்பு கொடுத்தோம். அப்புறம் அப்புறம் ஏன்னா இங்கே வெளியில் இதையும் சேர்த்து ஜாயின் பண்ணுவோம் அப்புறம், அதனால் நம்ம இந்த பக்கத்தில் இதை இதை கொடுத்து கொடுத்து நம்ம வெறும் ஆரஞ்சு இதை போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு இந்த இந்த உள்ளே போட்ட போர்ஷன் தானே இது, இதில் சைடில் வருது தானே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகேவா? இந்த அஞ்சுக்கு தான் இதை இப்படி கொடுத்து மறுபடியும் இதில் இருக்கிற இந்த உள் பக்கத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி போட்டு வந்திருக்கோம் நாலு உயரம். அதையே தான் உள்ளே போட்டோம். இந்த உள்ளே போட்டிருக்கிறோம் இல்லையா, இதை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஏற்கனவே இங்கே ஒன்று இருக்குது, இதோ ஏழு. இந்த ஏழு அஞ்சு உயரம் போட்டிருக்கோமே, இதனுடைய இந்த ரோலு தான் இப்போ இதில் காமிச்சா உங்களுக்கு புரியும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது இந்த வெளியில் இருக்கிற போர்ஷன்.
அப்புறம் இதுக்கு ஈக்குவலாக உள்ளே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதே போல் இங்கே வரும். அதாவது இந்த ஒரு டைமண்ட் இங்கே வரும் இல்லையா, இதே போல் இந்த டைமண்ட் வருது இல்லை, இந்த டைமண்டில் இங்கே ஒன்று மணி அஞ்சு மணி வருதா, அடுத்தது இங்கே ஒரு அஞ்சு வருதா, அதை பாருங்கள். இந்த ரோவுக்கும் இந்த ரோவுக்கும் இதுதான் நம்ம ஜாயின் பண்ணது. அது ஒரு சிலருக்கு உள்ளே எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னாங்க. அதை நான் இப்படி உங்களுக்கு நீக்கி தான் அழகாக காமிச்சேன். இந்த மணியில் இந்த லாஸ்ட்டில் வரும்பொழுது இந்த சைடில் நம்ம உயரம் போட்டிருக்கோமே, அதில் இருக்கிற மணியில் கோக்கணும்னு அதுக்கு மாடலாக கூட நான் உங்களுக்கு அந்த வாத்து வண்டியை பற்றியும் நான் சொல்லினேன். நம்ம அந்த குழந்தைங்க ஆடுற வாத்து வண்டிக்கு கூட இதை போல் தான் நம்ம போட்டு ஜாயின் பண்ணோம், ஞாபகம் இருக்குங்களா? அதுதான். ஓகேவா? இப்போது அடுத்து நான் இன்னும் இங்கே இங்கே ஜாயின் பண்ணி அட்டை வைக்கலாமா, பரவாயில்ல. இப்போ அடுத்த போர்ஷன் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஒரு ஒயர் எடுத்துக்கிடுங்க. இது ஸ்கொயர் ஸ்கொயராக அப்படியே வர இதுதான். அதனால் இதில் உங்களுக்கு எதுவும் ரொம்ப டவுட்டோ அல்லது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேஷனாக இருக்கிறதோலாம் இருக்கவே இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன போர்ஷன் போட போகிறோன்னா, இந்த சீட்டு போர்ஷன்லேருந்து இப்படி கீழே கொஞ்சம் வரும் இல்லையா, அதுக்கப்புறம் இங்கே நம்ம கால் வச்சுக்கிற பாகம் வரும். இந்த சீட்டிலிருந்து இப்படி கீழே வந்து தான் நம்ம கால் ஏச்சி ஏறுற பாகம் வரும். ஓகே, இந்த போர்ஷனை நம்ம போட போகிறோம். சரிங்களா? இதனுடைய உயரம் எவ்வளோன்னு சொன்னால் மொத்த உயரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சு உயரத்தில் நீங்கள் எல்லாம் இந்த ரெண்டாவது பீஸை ஜாயின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அட்டையை வச்சு. ஓகேவா? இப்போது இது ஏற்கனவே இதோ ஒரு உயரம் இருக்குதும்மா. இந்த நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோங்க இல்லையா ரெண்டு பீஸை, பதிமூணு ஏழுன்னு போட்டதை ரெண்டு பீஸ் இது மாதிரி ஜாயின் பண்ணியிருப்பீங்க தானே. அப்போ அதில் இதோ ஒரு உயரம் வந்துடுது, ஒரு மணி. ஓகேங்களா? இந்த நீளம் பதிமூணில் முதல் மணியில் கோத்துக்கிடுங்க. இடது கை உயரில் மூணு மணி, பக்கத்து மணியில் விட்டுக்கணும்.
ரெண்டு மணி. இடது கை விரலில் ரெண்டு மணி.
நான் ஃபுல் ரோவுமே ஒரு ரவுண்டு போட்டு காமிச்சிட்றேம்மா. ஏன்னா எந்த மணியில் கோத்ததோ எ எந்த ரவுண்டு வருதுன்றதோ உங்களுக்கு டவுட்டு வர வேண்டாம். எதுவும் அவசரமே இல்லை. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றுமே சொல்கிறேன். ஆனால் ஒரே ஒரு சின்ன இது நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோவை பற்றின கமெண்ட்டு, அதாவது அது எப்படி இருக்குது என்ன அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் போடலாம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் போட்டதில் ஏதாவது டவுட்டோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு லைனில் தப்பாக வரா போல் இருக்குதாலோ, இல்லை நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு புரியல இந்த லைனில் அப்படின்னாலோ, தயவு செய்து வாட்ஸ்அப் நம்பரில், நான் இப்போ எல்லா வீடியோலேயும் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர், அதுவும் ஷார்ட்ஸ்லலாம் நான் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பியிருக்கிறேன். அதுக்கு எனக்கு கால் பண்ணி அல்லது நீங்கள் எனக்கு போட்டதை ஃபோட்டோ அனுப்பி இந்த இடத்துல எனக்கு தப்பாக வருது, இது எப்படி பண்ணணும்னு எனக்கு கேளுங்க. நான் அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏன்னா நீங்கள் இதில் மெசேஜாக போட்டிங்கன்னு சொன்னால் இது எப்படி கோத்திருக்கீங்க, இந்த லைன் எனக்கு புரியலை அப்படின்றா போல் மெசேஜ் போட்டிங்கன்னா, நான் மறுபடியும் சொன்னேன், நீங்கள் இந்த வீடியோவுக்கு போடுற யூடியூப்பில் போடுற எல்லா மெசேஜுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன், ரிப்ளை பண்ணாதே இல்லை. ஆனால் அதை நான் தினமுமோ அல்லது உடனேவோ நான் வந்து மெசேஜ் பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் இல்லை. நான் வீடியோவை போட்டுட்டு நான் அப்லோட் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன்னா எனக்கு மற்ற வேலையில் ம அதர் பார்ட் நான் மறுபடியும் போடுறது, நான் புதுசு போடுறது, என்னுடைய ம அதர் ஒர்க்கு, நான் இங்கே இருக்கிற ஒர்க்கு அதெல்லாம் பண்ணுறது ஒரு டூ டேஸ்க்கு ஒரு தரமோ அல்லது ஒன் டேவோ அதுக்கு மேலே தான் நான் வந்து என்னன்றது சும்மா பார்ப்பேன். யார் கமெண்ட் அடிச்சிருக்காங்க அவங்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்லணும்னு. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நான் அதில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? நீங்கள் அதில் இந்த லைன் எனக்கு எங்களுக்கு புரியல, இன்னொரு தடவை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றப்ப நான் சொல்லித்தரத்துக்கு தயார். எத்தனை தடவை வேணால் நான் சொல்லித் தருவேன். எனக்கு அதில் எந்த விதமான தயக்கமோ அல்லது என்னடா இத்தனை தடவையா சொல்கிறது இன்னுமா அந்த மாதிரியெல்லாம் கேட்டகரிகள் நான் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ஃபோன் மூலியமாக படிக்கிறோம், கற்றுக்குறோம், இதெல்லாம் வந்து ஓ இது கிடையாது. லெட்டர்ஸாக எழுதி இல்லை இப்போ இது எடுத்து அமுச்சிட்டு அதை வச்சு நம்ம அப்படியே படிச்சுக்கலான்றதுக்கு இல்லை. ஒரு கோத்து போடுறோன்னு பொழுதுன்னா கொஞ்சம் கவனம் தேவை தான். நம்ம சொல்கிறதும் கிளியராக சொல்லணும் தான், இல்லைன்னு சொல்லலை. நானே ஒவ்வொரு லைனையும் அதனால தான் கேர்ஃபுல்லாக பார்த்து சொல்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு புரியலைன்னும் போது நீங்கள் அதை போடும்பொழுது எந்த இடத்துல புரியலேன்றது தெரியும் இல்லையா? அப்போ எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் அனுப்புங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் கோத்துருக்கீங்க, அது எந்த மணிக்கும் எந்த மணிக்கும்னு எனக்கு புரியல அப்படின்னு. நிறைய பேர் பெருமாள் போடும்போது எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டு கேட்டு கரெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் இன்னும் ஏதோ ஒரு ரெண்டு ஐட்டம் கூட ஷிப்பில் கூட ரெண்டு பேர் மூணு பேர் அந்த மாதிரி தான் ஷிப்பு போடும்போது கூட ரெண்டு மூணு பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து இந்த இடம் எங்களுக்கு கொஞ்சம் எப்படின்னு இன்னொரு தடவை சொல்லுங்கள், உங்களுக்கு இப்படி மணி வருது, எனக்கு அது சரியாக வரலையே அப்படின்னு. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவும் எடுத்து அமிச்சா அந்த இடத்துல நீங்கள் மணி ஏதாவது கோத்துருக்கீங்களா இல்லை தப்பான இடத்துல கோத்துருக்கீங்களான்றதை நான் பார்த்துட்டு சொல்ல முடியும். சரிங்களா? ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் போடுறதில்ல, அது எனக்கு புரியல, எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னா நான் எப்படி அந்த வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு, அதுலேயே நான் எப்படி உங்களுக்கு மறுபடியும் சொல்லித்தர முடியும்? அண்டு நான் அந்த போர்ஷனை போடவும் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் நான் எப்படி அதை இன்னொரு தடவை வீடியோ போட முடியும்? நீங்கள் உங்களது அனுப்பிச்சிங்கன்னா அல்லது எனக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் எப்படி கோத்திங்கன்னா அப்போ நான் ஓரலாவோ அல்லது அந்த நான் போட்டதை எடுத்து வச்சு இன்னொரு தடவை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த மாதிரி இந்த மணியில் கோத்திருக்கீங்கம்மா, இது கிடையாது, இதில் கோக்கணும்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். சரிங்களா? அதனால் உங்களுடைய டவுட்டை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மற்றபடி நம்ம வீடியோ ஐ நம்ம போடுற அந்த இது எப்படி இருக்குது, பொம்மை எப்படி இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் இந்த யூடியூப்பில் கமெண்ட்டில் கொடுக்கலாம். சரிங்களா? நீங்கள் போடுறதுக்கு எந்த சந்தேகமானாலும் அதில் எந்த தயக்கமும் வேணாம். இது நான் சொன்னது என்னவோ நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. யாரும் டவுட்டு கேட்டால் இப்படி சொல்லி டவுட்டை கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை.
யூடியூப்பு கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. ஏன்னா நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு என்ன தோணும், நம்ம டவுட்டு கேட்டால் கூட பாரு அவங்க என்ன ரிப்ளையும் பண்ணலை எப்படின்ற அந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பாதி இடத்துல உங்களுக்கு புரியல, அப்போ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நைன்ட்டி பர்சன்ட் உடனே எடுப்பேன். சில டைம் எடுக்கலைன்னா கூட உங்கள் மிஸ்டு காலை பார்த்தா நான் இல்லையா, நீங்கள் மெசேஜ் அனுப்பு, நீங்கள் போட்டதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு மெசேஜ் போடுங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல எனக்கு புரியலை, நீங்கள் போட்டிருக்கிறது எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கன்னு. அப்போ நான் கால் பண்ணி கூட எந்த இடத்துலம்மா உங்களுக்கு, நீங்கள் எப்படிம்மா கோத்துருக்கீங்க, எத்தனை மணி வருது, நான் போட்ட அதே லைன் வருதா, எல்லாம் உங்களை கேட்பேன். கேட்டு உங்களுக்கு எந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணணுன்றதை நான் சொல்லுவேன். சரிங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அதுக்கு தான் சொன்னேன். பாவம் போட்டுட்டு நீங்களும் ஐயோ இதுக்கு மேலே புரியலையே புரியலையேன்னு வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது இல்லையா, அதுக்காக தான்மா சொல்கிறேன். இப்போ பாருங்கம்மா, இந்த ஒரு ரோ பதிமூணு போட்டுட்டோம் இல்லையா? இப்போ இந்த கீழே வந்த ஒயரை இதோ இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் இந்த முதல் மணியில் கோக்குறோம். எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அந்த ரெண்டு பீஸை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம்தான் இப்போ நான் போடுற போர்ஷனை போடணும். அதை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் முதல்லையே ஜாயின் பண்ணிட்டு தொட்டு அதை ஜாயின் பண்ணுறதை உங்களுக்கு காட்டலை. நான் முதலே சொல்லிட்டேன். நம்ம அந்த பதிமூணு ஏழுன்னு ரெண்டு பீஸ் போட சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரெண்டு பீஸை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம்தான் இப்போ நம்ம, ஏன்னா அது அந்த கீழ் போர்ஷனில் தான் இதை போடுறோம். இப்போ மேல் போர்ஷன் இங்கே இருக்குது, நம்ம உட்கார்ற அந்த சீட் போர்ஷனு, அதனுடைய பேஸ் இன்னொன்று கீழே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் இப்போ நான் போடுற லைன் போடுறது. அதனால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணாத இந்த ஒரு போர்ஷன்லேயே இப்படி போட்டிங்கன்னா அடுத்தது நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. அப்போ இது ரொம்ப மெல்லிசாக இதுவாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நான் இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணுறேன். இந்த பதிமூணு ஏழுன்னு ரெண்டு பீஸ் போட சொன்னதை அட்டை வச்சு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நான் போடுற இந்த போர்ஷனை போடலாம். இது ஏன் நான் அப்படி சொன்னேன்னா, இந்த அட்டை வச்சிட்டோன்னா இப்படி இப்படி பண்ணி உங்களுக்கு இந்த இடம்லாம் கோக்க முடியாது. அதுக்கு தான் அதை சிங்கிள் பீஸாகவே வச்சு போடுங்கன்னு சொன்னேன். சரிங்களா? நான் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கிறா போல் பார்த்து பார்த்து தான் நான் சொல்கிறேன். சிலது அன்அவாய்டபுள் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணோம், ஒரு சிலதை நம்ம நம்ம கன்வீனியண்ட்டாக இது ப-, ஏன்னா இப்போ இது பாருங்கள், இந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு இதை போட்டோன்னு வச்சுக்கோங்க, இங்கே கூட போட்டுடலாம். இந்த மாதிரி ஓரம் வருதெல்லாம் கஷ்டம். சிங்கிள் பீஸாக இருந்தால் இப்படி நான் மடக்கிக்க முடியும், இப்படி மடக்கி இந்த மணியை தூக்கி இப்படி கோக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி அட்டையை ஜாயின் பண்ணிட்டோன்னா இதை எடுக்க வராது, கஷ்டம் போடுறது. அதுக்கு தான் உங்களை இதை சிங்கிள் பீஸாகவே வச்சுக்கோங்க, அப்புறமா ஜாயின் பண்ணலான்னு. ஆனால் இப்போ இது போடும் பொழுது இதை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கீழ் போர்ஷனில் தான் இந்த ரோவை போட ஆரம்பிக்கணும்.
ம் இப்போ கீழே வந்திருக்குது இல்லைம்மா ஒயரு, அதை இதை பாருங்கள். இதோ ஒன்று ரெண்டு மூணு இந்த நாலு இப்படி நாலு மணி ஒரு டைமண்ட் மாதிரி வருது இல்லையா? இதில் இந்த முதல் ரோலை நம்ம கோத்துட்டோமா, அடுத்தது இப்படி நிற்கிறா போல் மணி வருதா, மறுபடியும் இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறா போல் மணி வருதுங்களா, அந்த மணியில் இப்போ இதே போல் ரோவை போட்டுக்கிட்டே வரணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரோலை போட்டுட்டோம், சைடில் ஒரு மணியில் போட்டோம், மறுபடியும் இந்த ரோலை படுத்துக்கிட்டு இருக்கிற மணியில் போட்டுக்கிட்டே வரணும் இந்த பதிமூணையும். ஓகேவா? நீங்கள் போட்டுவாங்க. நம்ம அடுத்தது எப்படின்னு சொல்கிறேன், அதை எத்தனை லைன் என்ன போடணுன்றதை சொல்லலாம். ஓகேவா? லாஸ்ட்டு ரோ இந்த ரோ முடிச்சிட்டோமா. இந்த சைடில் ஒத்த மணி இருக்கு இல்லையா, அதில் கோத்து அதாவது இந்த பேஸு நீங்கள் ரெண்டாவது பீஸ் ஜாயின் பண்ணியிருப்பீங்களா, அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்கும் இல்லையா, அந்த மணியில் கோக்கணும். கோத்து முதல்ல நம்ம இந்த ரோலை இப்படி ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதில் சைடில் ஒரு மணி வரும்ல, அதுலேயும் கோக்கணும். இப்போது ஒரு மணி. இப்போ புரியுதுங்களா? இது பாருங்கள், இது சீட்டு. ஓகே, மொத்தம் எத்தனை லைனுன்னு சொன்னேன் நான் உயரம். இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு போடணும். நாலு போடணுன்னா மொத்தம் அஞ்சு உயரம். அஞ்சு உயரத்தில் இதில் ஏற்கனவே ஒன்று இருக்கும், நம்ம சீட்டி போட்டிருக்கோமே அதில் ஒன்று இருக்கும். இங்கேருந்து வருது இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த சைடில் இப்படி ஜாயின் பண்ணிக்க, ரெண்டு பீஸ் இப்படி ஜாயின் பண்ணியிருப்பீங்களே, அதில் ஒரு மணி வரும். அது ஒரு உயரம். இப்போ நம்ம இன்னொன்று போட்டோமா, ரெண்டு உயரம். இன்னும் மூணு, ஒன்று ரெண்டு மூணு ரவுண்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் அங்கே அந்த மாதிரி மூணு. அப்போது ஒன்று ரெண்டு மூணுன்னா அஞ்சு உயரம் வரும். சரிங்களா? இதை போட்டு வந்துடுங்க. இதை போட்டால் தான் அடுத்த போர்ஷனு. ஏன்னா நான் இப்போ வீடியோவை போட்டு இதை மூணு லைனு நானும் போடுறதுன்னா வெறுமை தான் வீடியோ இருக்கும், அது ரொம்ப நேரம் அது வே இதுவாகும். ஸோ இந்த லைன் நீங்கள் மூணுத்தை போட்டு வாங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் இந்த நம்ம ஏறுற போர்ஷனை போட முடியும். ஏன்னா இதோட கண்டினியூவேஷன் தான் அது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் போட்டு வந்துடுங்க. நம்ம அடுத்த போர்ஷனை போடலாம். ஓகேங்களா? Thank you.